Congress கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி இந்தியா கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து கோவையில் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்டார். கோவையில் நடைபெற்ற பிரச்சார மேடையில் முதலமைச்சர் ஸ்டாலினும் ராகுல் காந்தியும் ஒன்றாக தோன்றினர். இதற்கிடையில் ராகுல் காந்தியின் பேச்சை திருச்சி சிவா மொழிபெயர்த்துக் கொண்டிருந்தபோது சிறிது திணறினார். இதனை கவனித்த ராகுல் காந்தி அவரை அழைத்து தனது பக்கத்தில் நிற்க வைத்தார்.
The people of this state, your language, your history, they are a guide. They show me and give me direction.
நான் தமிழக மக்களை நேசிப்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. உங்களுடைய மொழி, உங்களுடைய கலாச்சாரம், உங்களுடைய வரலாறு இவைகளெல்லாம் எனக்கு மிகவும் பிடித்தது.
The affection and love all people of Tamil Nadu give me helps me in my work and inspires me.
உங்களுடைய பல்வேறு நடவடிக்கைகள், உங்கள் வரலாறு எல்லாம் என்னை பெரிய அளவிலே மனதிலே நிலைத்து நிற்கின்றது.
So it is always a pleasure for me to come here and speak to you. Mike?
உங்களுக்கு முன்னால் இப்பொழுது நான் சில முக்கியமானவற்றை சொல்ல இருக்கின்றேன்.
Today, there is an ideological war taking place in India. Why don't you come?
இன்றைக்கு ஒரு பெரிய தத்துவ போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
It's windy, so it's difficult to translate. You translate that.
ஒரு மிகப்பெரிய தத்துவ போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
Because soon a storm is going to come in India and this Narendra Modi is going to be ejected from the government.
Narendra Modi அவருடைய அரசு போக வேண்டிய நேரம் இது.
I say Narendra Modi, but actually it is Adani government. It should be called the Adani government, not the Narendra Modi government.
இது நரேந்திர மோடியினுடைய அரசு அல்ல. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இது அதானியினுடைய அரசு.
Because any